வணக்கம். ரூபி ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணாங்க. அது கிராமத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம். அவங்க ஸ்கூல் டீச்சராக இருந்தாலுமே கூட அவங்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகம். அந்த கிராமத்தில் இருக்கிற வீடு வீடாக போகிறது, வயசானவங்களை படிக்கணும்னு நினச்சி சூழ்நிலை காரணமாக படிக்க முடியாமல் இருந்த வயதானவர்களை கூப்பிட்டு அவங்க பேர் எழுத கற்றுக் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான கல்வி அறிவு சொல்லி கொடுக்கறது, வறுமையின் காரணமாக படிக்க ஆர்வம் இருந்தாலும் படிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க மாலை நேரத்தில் கல்வி சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு சேவையாகவே செஞ்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த ரூபிக்கு அப்பாவும் பாட்டியும். அவங்க அப்பா ரத்னம், அவர் ரிட்டையர்டு மிலிட்ரி பர்சன். அவருக்கு பென்ஷன் வந்தது. அந்த பென்ஷன் அவர் குடிக்கிறதுக்கே பத்தில், பொண்ணோட சம்பளத்தில் பாதியை வாங்கி அவர் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். பாட்டியும் ரூபியும் சேர்ந்து மீதி இருக்கிற காசுல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அது பத்தாம கடன் வாங்கி லோன் போட்டு ரூபிக்கு இருபத்தெட்டு வயசு அவங்க கல்யாணத்தை அவங்க பாட்டியும் ரூபியும் சேர்ந்தே நடத்திக்கிட்டாங்க. திருமண வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்துச்சு. அது அவங்க அப்பா ரத்னத்துக்கு பிடிக்கல. ஏன்னா அவருக்கு குடிக்கிறதுக்கு வருமானம் பத்தல. பொண்ணுக்கிட்டேருந்து வந்துகிட்டு இருந்த பாதி சம்பளம் இப்போ கட் ஆயிடுச்சு. அந்த குடி எந்த அளவுக்கு அவர் யோசிக்க வச்சதுன்னா, எப்படியாவது நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை மாதவன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான், அதை பற்றிலாம் இவருக்கு கவலையே இல்லை, இவருக்கு குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்றது மட்டும்தான், எப்படி அவர்கிட்டேருந்து பிரிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தார். இவரே தன்னோட இடது கையால் மொட்டை லெட்டர் எழுதி போடுறது, இல்லை வேற யாரையாவது கூப்பிட்டு எழுத சொல்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சு இந்த எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சனாக ஏற்றி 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 மாதவனுக்கு ரூபி மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சது. பிரச்சனைகள் குடும்பத்தில் வர ஆரம்பிச்சது. சின்ன சின்ன பிரச்சனைகள், தினம் சண்டை அந்த மாதிரி இருந்து அது ஒரு நாளைக்கு விஸ்வரூபம் எடுத்து மாதவன் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு தனியாக போயிட்டார். ரூபிக்கு வேற வழி இல்லை. அவங்க அப்பா நினச்சதெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்குது. டிவோர்ஸ் கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் கோர்ட்டுக்கு வருது. இப்போ மட்டும் அந்த ரத்னம் ரூபியோட அப்பா என்ன பண்ணாருன்னா, ஒரு நல்ல வக்கீல், சிறந்த வக்கீலை பார்த்து ரூபிக்காக வைக்கிறார். கோர்ட்டில் ஹியரிங் நடக்குது. கோர்ட்டு ஹியரிங்லாம் நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்காது. இவங்க என்ன சொல்கிறாங்க, ரூபியோட வக்கீல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாதவன் கிட்ட அந்த ஆப்போனண்ட்டை கிராஸ் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ சொல்கிறாங்க, நான் கேட்குற கேள்விக்கு ஆமாம் இல்லை, உண்டு இல்லை, சரி தப்பு, இந்த மாதிரி ஒன் வேர்ட் ஆன்சர் தான் நீ சொல்லணும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக எதுவும் பேசக்கூடாது. ஃபர்ஸ்ட்லேயே டிஸ்க்ளைமர் போட்டுட்டார். சரின்னு சொல்லியாச்சு. மாதவன் கூண்டில் ஏறி இருக்காரு. இப்போ ரூபியோட வக்கீல் வந்து கொஷின் பண்ணுறாரு மாதவன். இந்த பொண்ணு உன் ஒய்ஃபா? ஆமாம். உனக்கும் அவளுக்கும் சண்டையா? ஆமாம். நீ அவளை விட்டு தனியாக போயிட்டியா? ஆமாம். இப்போது நீ இருக்கிற வீட்டில் உன் கூட வேற ஒரு பெண் இருக்காங்களா? ஆமாம். அந்த பெண்ணுக்கும் உனக்கும் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் இருக்கா? ஆமாம். ரூபிக்காக அந்த பெண்ணை விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னால் உன்னால் வர முடியுமா? முடியாது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஜட்ஜ் இந்த பதிலெல்லாம் கேட்டார். கேட்டுட்டு உடனே டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் போட்டாச்சு. இதில் என்ன, இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் பர்சனலாக ஒரு சில விஷயங்கள் கோத்ரூ பண்ணியிருக்கேன், பார்த்து வந்திருக்கேன். இப்படி தான் இருக்கும். அது என்ன அப்படின்னா, அந்த இன்னொரு பெண் மாதவனோட அம்மா. அவர் அம்மாவோட இருக்கார். அம்மா ஒரு பெண், அவர் ஆமான்னு சொன்னார். Long term relationship, of course Ruby பிறக்கிறதுக்கு, ரூபி கல்யாணம் ஆகி வரத்துக்கு முன்னாடியிலேருந்து பிறந்ததுலேருந்து அவர் அம்மா தெரியும். அம்மா லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப். ஆமாம். விட்டுட்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியாது. மனைவிக்காக அம்மாவை விட்டு கொடுக்க முடியாது. அவர் சொன்ன பதிலில் எந்த தவறுமே கிடையாது. ஒருவேளை அந்த வக்கீலோ இல்லை ஜட்ஜோ அந்த பெண் யார் அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டிருந்தா இந்த ஜட்ஜ்மெண்ட் மாறி இருந்திருக்கும். ஆனால் சில வக்கீல்களோட வாத திறமையினால அந்த மாதிரி கேட்க வேண்டிய ரைட் கொஷின்ஸை கேட்காம இல்லை ஸ்கிப் பண்ணி அவங்க இதை ப்ரொஃபஷ்னலாக பார்க்குறாங்க. பட் ஒரு ஃபேமிலி அப்படின்னும் பொழுது அதில் எவ்வளோ இமோஷன்ஸ் இருக்கும், அவங்க பார்த்து பார்த்து பழகி போயிருக்கலாம் மேபி. ஆனால் பர்சனலாக பார்க்கும் பொழுது அது எவ்வளோ பெயின்னு அதை கோத்ரூ பண்ணுறவங்களால மட்டும்தான் அதை உணர முடியும். எனக்கு இந்த கதையை படித்த உடனே அதுதான் தோணுச்சு. வக்கீல் அப்படின்றவங்க முடிஞ்ச வரைக்கும் கோர்ட்டுக்கு போகாமல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி பேசி தீர்த்து வைக்கிறதுக்கு பார்த்தாங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும். பட் அது அவங்களோட ப்ரொஃபஷன், அவங்களுக்கு வர்ற வருமானம் அதெல்லாம் இருந்தாலுமே கூட அதுக்குன்னு ஒரு சில கேசஸ் இருக்குது, வருமானத்துக்காக இருக்கிற கேஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபேமிலி கேசஸ் அப்படின்னு வரும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் யார் ஒரு சில பேர் காசுக்காக இல்லை வேற ஏதோ காரணத்துக்காக, ஈவன் அந்த பார்ட்டிஸே எங்களை பிரிச்சிருங்கன்னு அவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக கேட்டால் கூட இல்லை இது லாங் டேர்மில் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி சேர்த்து வச்சா நல்லா இருக்குமோ. ஏன்னா அந்த பேச்சு திறமை, வாத திறமை அப்படின்றது ஒரு கலை, அது எல்லாருக்கும் வராது. வக்கீல்களுக்கு அது இருக்கிறதுனால தான் அவங்க வக்கீலாகவே இருக்காங்க. அந்த திறமையை, அந்த கலையை அவங்க மற்றவங்களோட வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னா இந்த மாதிரி கோர்ட்டில் நிறைய கேசஸோ ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸோ அதிகமாக இருக்காது. ப்ளஸ் ஒரு வாழ்க்கையில் நல்லது செஞ்ச ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த வக்கீல்களுக்கும் கிடைக்கும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி இந்த ஆஃபீஸில் மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம சொல்கிறோம், கேள்வி கேளுங்க, அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுங்க அப்படின்னு. பட் எப்போ ஒரு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸுன்னு வருதோ அப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு கேட்குற கேள்விக்கு எஸ் ஆர் நோ மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னும் பொழுது எங்கே நம்ம கருத்தை நம்ம சொல்ல முடியும்? நான் எஸ் ஆர் நோ பதில் சொன்னால் கூட அதுக்கு பின்னாடி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும்ல, ஒரு ரீசன் இருக்கும்ல, அதை சொல்கிறதுக்கான வாய்ப்பை அட்லீஸ்ட் ஜட்ஜு கேட்கலாம். நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கடைசியாக கேட்டிருந்தா கூட, ஐயா இது என்னோட அம்மா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கோர்ட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. பட் என்னோட ஆதங்கம் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி குடும்பங்கள் சிதையாமல் இருக்கும் அப்படின்றது இந்த கதையை படித்த உடனே எனக்கு தோணுன ஒரு விஷயம். இதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.